துபாயின் ஜிடிஆர்எஃப்ஏ ஆனது அமீரகத்தில் சட்டவிரோதமாக வசிப்பவர்கள் தண்டனையின்றி நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான கடைசி வாய்ப்பு இது என்றும், அவர்கள் தங்கள் வேலைவாய்ப்பு மற்றும் குடியிருப்பு ஆவணங்களை சட்டபூர்வமாக்குவதற்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அவர்கள் காத்திருக்க வேண்டாம் என கூறியுள்ளது. அடுத்த மாதம் வரை காத்திருந்தால் விமான டிக்கெட் விலை உயரும் என்பதாலும் பொது மன்னிப்பு கிடைத்தாலும் வீட்டிற்கு செல்ல முடியாத நிலைமை ஏற்படும். அடுத்த மாதம் இரண்டாவது வாரத்திலிருந்து விமான டிக்கெட்டின் விலையானது இரண்டு மடங்கு உயரும். வீட்டிற்கு செல்ல வேண்டியவர்கள் தங்கள் ஆவணங்களை விரைவில் சரி செய்து பொது மன்னிப்பை பெற வேண்டும் என துபாயின் ஜிடிஆர்எஃப்ஏ எச்சரித்துள்ளது. பொது மன்னிப்பு காலம் முடிந்த பிறகு வெளியேறும் அனுமதி காலாவதியாகிவிடும். இப்போது எக்ஸிட் பாஸ் பெற்றவர்கள் வேலை கிடைத்தாலும் ரத்து செய்யப்படும். வெளியேறும் அனுமதியை பெற்றவர்கள் அமீரகத்தில் வேலை கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் தங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்ப வேண்டும். இருப்பினும் அவர்களுக்கு பின்னர் விசா கிடைத்தால் அவர்கள் எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் நாட்டிற்கு மீண்டும் திரும்பலாம். இது தொடர்பாக பல்வேறு நாடுகளின் தூதரகங்களுடன் இணைந்து குடிவரவு துறையானது தற்போது செயல்பட்டு வருகிறது. சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களுக்கு தேவையான உதவிகளை தற்போது ஆணையம் வழங்கி வருகிறது. இந்திய துணை தூதரகத்தின் வளாகத்தில் ஐந்து நாட்கள் உதவி மையம் திறந்திருக்கும். உதவி மையமானது பனிரெண்டு மணி நேரம் வரை செயல்படும் என்றும் துபாயில் உள்ள இந்திய துணை தூதரகத்தையும் டச் சேவை மையம் உள்ளிட்ட வசதிகளை இந்தியர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கூறியுள்ளது. அமீரகம் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களை அபராதமின்றி நாட்டை விட்டு வெளியேற நான்கு மாத அவகாசம் அளித்துள்ளது. அக்டோபரில் பொது மன்னிப்பு காலம் முடிவடைந்துள்ள நிலையில் அவசர மற்றும் பொது மன்னிப்புக்காக அதிகமானவர்கள் காத்திருப்பதை கருத்தில் கொண்டு தற்போது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை பொது மன்னிப்பை நீட்டியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.